திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மாணிமுத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. அனைத்து உலக ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அதாவது நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். அதாவது பிப்ரவரி மாதம் பன்னெண்டு ராசிக்குமே என்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்குறோம். இந்த பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்குது, என்னென்ன ஒரு குறைவான விஷயங்கள் இருக்குது, எதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது, எந்த விஷயங்கள் செய்யும்போது கவனமாக இருக்கணும், எந்த விஷயங்கள் இயல்பாகவே உங்களுக்கு சாதகமாக கூடி வரும், சில ந சில நன்மைகளும் சில அதிர்ஷ்டமான விஷயங்களை பற்றியும் சில விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றியும் நம்ம அந்த விஷயத்தில் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து இந்த பிப்ரவரி மாதம் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிளானட் பொசிஷன் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் புதனுடைய பெயர்ச்சியும் இருக்குது. சுக்கிரனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது மாதத்தினுடைய ஆரம்பத்திலையும் மாதத்தினுடைய இறுதியிலையும் இருக்குது. அதே மாதிரி புதனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய இறுதியில் மட்டும்தான் இருக்குது. இது எதுக்கு சார் எங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புதன் சுக்கிரன் தான் மாத கிரகங்களை பொறுத்த வரைக்கும் மாத பலன்களை தீர்மானிப்பதில் முக்கியத்துவம் வாய்ந்த கிரகங்கள். இதில் சில ராசிகள் மட்டும் இதில் சில ராசிகள் மட்டும் நல்ல பலன்களையும் சில ராசிகள் மட்டும் நியூட்ரலான பலன்களையும் அனுபவிக்க இருக்கீங்க. இதில் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் சாதகமான அமைப்பு அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். இதில் மேச ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களே சார், எப்படி சார் இது வந்து ஏழரை சனி போயிட்டுருக்கு, எப்படி சார் நல்லா இருக்கும்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம், அதாவது பிப்ரவரி அப்படிங்கிறது மார்கழியும் தையும் இணைஞ்சு வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மாத கிரகங்களும் வருட கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மேச ராசி, அதே மாதிரி மிதுன ராசி, சிம்ம ராசி, அதே மாதிரி உங்களுக்கு தனுசு ராசி, மேசம், மிதுனம், சிம்மம், தனுசு, இந்த நாலு ராசிகளுக்கு ரொம்ப டாப் மோஸ்டான நல்ல பலன்களை மட்டும் தரும். இது என்ன அப்படிங்கிறத நம்ம தனிப்பட்ட வீடியோவில் நம்ம அதை விரிவாக பார்க்கலாம். மற்ற ராசிகளுக்கு வந்து நெகட்டிவாக இருக்குமா சார் அப்படின்னா அப்படி கிடையாது. இதை நான் ஜென்ரலாக சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான செப்பரேட்டான பலன்களை நம்ம இப்போ ஒவ்வொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்துட்டு நம்ம ஜென்ரலான விஷயங்களை பார்க்குறோம். இதில் வந்துட்டு இது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படின்னு பார்க்கும்போது, கல்வி, மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி, போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்க, நீட் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மாணவர்களும் ஒரு நீட்டு தேர்வு அல்லது ஸ்டூடெண்ட்ஸு, இப்போ அந்த போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்க, டென்த்து ப்ளஸ் டூ எழுதக்கூடியவங்க, அதில் படிக்கக்கூடியவங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியும், அதே மாதிரி ஒரு ஏலம் சீட்டு பிடிக்கிறவங்க அல்லது ஏலம் சீட்டு போடுறவங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பிப்ரவரி மாதத்தில் நம்பி செய்யலாமா ஒரு விஷயத்தை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், கடன் வாங்கலாமா, புதிய தொழில்கள் பண்ணலாமா அப்படிங்கிறத பற்றியும் நம்ம அந்த பன்னெண்டு ராசிக்குமே பார்க்க இருக்கோம். பன்னெண்டு ராசிக்கும் வந்து ஏற்ற இறக்கங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஒவ்வொரு வீடியோலையும் தனிப்பட்ட முறையில் நம்ம பார்க்க இருக்கோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் கவலைகள் இருக்கும். கண்டிப்பாக கவலைகள் இருக்கும். அந்த கவலைகள் தேவைதானா அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற மனக்குழப்பங்களாகவும் தேவையில்லாத கவலைகளாகவும் இருக்கும். அதே போல் உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சின்ன கசப்பான விஷயங்கள், விட்டு விலகி போகிறது, புரிஞ்சுக்காமல் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏழுக்கு பன்னெண்டு கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு பத்தா ப ஒன்பதாம் இடத்துக்கு போய் அங்கேருந்து ப நாலாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க, உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குறாங்க. ஆனால் கடின முயற்சிகள் எடுப்பீங்க, எல்லா முயற்சிகளும் வெற்றி அடையும், நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் வெற்றி அடையும். ஆனால் சரியான விஷயத்துக்கு தான் முயற்சி எடுக்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நில புலன் சொத்து விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனால் ஒரு விஷயம், விவசாயம் பண்ணக்கூடிய அல்லது வளர்ப்பு பிராணிகளால் வளர்ப்பு பிராணிகளை வச்சு நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, அதாவது ஒரு அக்வாரியம் மாதிரி நடத்துகிறீங்க, ஃபிஷ்ஷு, குருவிகள், அதே மாதிரி வீட்டில் ஆடு மாடு வளர்க்கக்கூடியவங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும் இவங்களுக்கு நம்ம சொல்கிறது. அதே நேரத்தில் உங்களுக்கு ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய துளாராசிக்கு துளாராசியினுடைய அதிபதியான சுக்கிரன் போய் தனுசு வீட்டிலேருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. இது நாள் வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனை இருந்தது என்னவோ உண்மைதான், வாஸ்தவமான விஷயம், நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வர வேண்டிய காலகட்டங்கள் வந்துருச்சு. எப்படி சார் நம்பிக்கையே இல்லை சார், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கே அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படிலாம் இல்லை. கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளுக்கான ஒரு இறுதிக்கட்ட முடிவு அப்படிங்கிறது கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க. பத்தாம் இடத்துல நாலு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. புதன், ராகு, செவ்வாய், சுக்கிரன். புதன், ராகு, செவ்வாய், சுக்கிரன், இந்த நாலு கிரக சேர்க்கை என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கை வர்றது அப்படிங்கிறது ஒரு அபூர்வமான விஷயம்தான். எப்பாவது ரேரஸ்ட்டாக தான் சேரும். எல்லா டைம்லையும் வந்து ஒரு கிரக ஒரு ராசிக்குள்ளே ஒரு மூணு கிரகத்துக்கு மேலே வந்து கிரகங்கள் சேர்றது அப்படின்றது அபூர்வமாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு தொழிலில் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் தொழில் அபரிவிதமாக இருக்குது. என்ன தொழில் சார் அப்படின்னு கேட்கலாம் நீங்கள் அடுத்த கேள்வி.
தொழிலை பொறுத்த வரைக்கும் இரும்பு, இரும்பு சம்பந்தமான விஷயங்கள், அழகு, கலைத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சினிமா ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவங்க, மொபைல் ஷாப் வச்சுருக்கக்கூடிய, அந்த மொபைல்னால் இப்போ மொபைல் வாங்கி விற்கக்கூடியவங்க, மொபைல் சர்வீஸ் பண்ணக்கூடியவங்க, அல்லது மொபைல் அசசரிஸ் இதெல்லாம் பண்ணக்கூடியவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இந்த நாலு கிரகம் வந்து, அதாவது ராகு, சுக்கிரன், சனி, செ செவ்வாய், இந்த நாலு கிரகம் வந்து கூடுதலாக சூரியனும் அவங்களுடைய ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க, ப பத்தாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த டைமில் குரு பார்வையும் இங்கே கிடைக்குது. அதே சேம் டைமில் குரு பார்வையும் கிடைக்குது. சனியினுடைய மூணாம் பார்வையானது உங்கள் ராசியை பார்க்குறதுனால தொழில் ரீதியான விஷயங்கள், தொழில் ரீதியான பயணங்கள் இது எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது. கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களுடைய சப் ஒரு ஒரு ஆதரவு, அதே மாதிரி வாடிக்கையாளர் உங்களுடைய தொழிலில் ஈடுபடக்கூடிய அமைப்பு, புதிய வாடிக்கையாளர் வரக்கூடியதும் அந்த வாடிக்கையாளர் ஒரு நம்பிக்கையோடு அமையக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. புதிய வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு ஆல்ட்ரு பண்ணக்கூடிய அமைப்பு, வாகனங்களை பழுது பார்க்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு கல்வி அப்படிங்கிறதுல ஏற்றம் நிச்சயமாக இருக்குது. சார் இல்லை சார் என் பையன் வந்து ரொம்ப புவராக படிக்கிறான், ரிஷபராசி சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக இல்லைன்னு தான் நான் மறுப்பேன். நல்லா படிக்கிறாங்க, நல்லா படிக்க போகிறாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உங்கள் ராசிக்கு நாலு கூடிய சூரியன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வந்து, அதாவது ரிஷபராசிக்கு நாலு கூடிய சூரியன் ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வந்து அதை குரு பார்வை செய்கிறது அப்படிங்கிறது கல்வியில் குறிப்பாக வந்து நீட் தேர்வு, ஏன்னா சூரியன் வந்து மருத்துவ கிரகம், நீட் தேர்வு, அதே மாதிரி அரசு தேர்வு, ஏன்னா சூரியனா அரசு தேர்வுன்னு அர்த்தம். அதே மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம், ஏன்னா அங்கே சூரியனோட ராகு சேர்றாங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம். அதே மாதிரி நில இன்ஜினியரிங் படிக்கக்கூடியவங்க, சினிமா துறையில் படிக்கக்கூடியவங்க, சினிமா துறையில் ஈடுபாடுகளில் இருக்கக்கூடியவங்க, சினிமா துறையில் சான்ஸ் தேடுறவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக தான் இந்த பிப்ரவரி மாதத்தை நான் பார்க்குறேன். ஒரு எள்ளளவு கூட ஒரு குறையாக நான் பார்க்கல. ஒரு சின்ன விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா மனசில் வந்து குழப்பங்கள் இருக்கும். ஏன்னா செவ்வாயினுடைய எட்டாம் பார்வையானது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்குது. ஐந்தாம் இடம்ன்றது ஆழ் மனசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆழ் மனசுனா மேல், அதாவது ஒரு மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு நமக்கு தெரியும் ஒரு ஒரு ஜாதகர். ஆனால் அவருடைய மனசுக்குள்ளே இனம் புரியாத ஒரு பதட்டம் இருக்கும், ஒரு குழப்பம் இருக்கும், அல்லது ஒரு வேகம், ஒரு உத்தேகம், திடீர்னு ஒரு கோவப்படுறது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா கோபம் எப்போ வரும்னா இயலாமையின் போது தான் கோபம் வரும்னு சொல்கிறாங்க. அதாவது இயலாமைனா ஒரு காரியத்தை நம்மளால் செய்ய முடியும். ஒரு தண்ணி கேன் இருக்குது, அதை எடுத்து வைக்க முடியும்னா தண்ணி கேனை தூக்குறதுக்கு கோவப்பட மாட்டாங்க. அவரால் அதை தூக்கி வைக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் ஒருத்தர் சொல்கிறாங்க, அதை எடுத்துங்கிட்டு வைங்களேன் அப்படிங்கிறாங்க. முடியாதுன்னா அவர் கோவப்படுவார். அந்த ரியாக்ஷன் வந்து கோபமாக வெளிப்படும். ஸோ அந்த செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை வந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடம் அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால, நாலாம் இடத்துல கேது இருக்கிறதுனால திடீர்னு கோவப்பட்டுருவீங்க. ரிஷபராசிக்காரங்களே, நீங்கள் கோபத்தை குறைக்கணும் இந்த பிப்ரவரி மாதம் மட்டும். ஆனால் உங்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் பொருளாதாரம், தொழில், வணிகம், கலைத்துறை, போட்டித் தேர்வு, அதே மாதிரி ஒரு தொழில் தொழிலில் இருக்கக்கூடியவங்க, அது தொழில் துறைகள்னால் இன்ஜினியரு, டாக்டரு, வக்கீல், இந்த மாதிரியான தொழிலில் இருக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி, அரசியல் பிரபலங்கள் ரொம்ப பெரிய ஏற்றங்களை சந்திக்க போகிறீங்க. ஆனாலும் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு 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 ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு விஷயம். ஏன்னா சனியினுடைய மூணாம் பார்வையானது உங்கள் ராசி சந்திரனை பார்க்குது. சந்திரன் மனோகாரகன். உங்களுடைய பிறப்பு சந்திரனை சனி மூணாம் பார்வையை பார்க்குறது அப்படிங்கிறது உங்களுடைய மனசுக்குள்ளே ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு குழப்பங்களையும் கவலைகளையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது தேவையற்றது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. செவ்வாயினுடைய எமோஷன் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள அப்பப்போ வெடிக்கும். செவ்வாய் கோபத்தை வெளிப்படுத்தும், சனி குழப்பத்தை ஏற்படுத்தும். அப்போது உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த பிப்ரவரி மாதம்னு கேட்டிங்கன்னா, கோபம், குழப்பம், மன சஞ்சலம், மனப்போராட்டம், கவலைகள், இது மாதிரி ஏற்ற இறக்கங்கள், எமோஷனுக்கு அடிக்ட் ஆகிறது, அது ஒரு நிலையற்ற மனநிலையில் நீங்கள் இருக்க போகிறீங்க அப்படிங்கிறத இந்த பிப்ரவரி மாதம் சொல்லுது. எது எப்படி இருந்தாலும் தொழில் வேலைகள், வருமானங்கள், படிப்பு, கல்வி, இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பிப்ரவரி மாதத்தில் ரிஷபராசிக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வம் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதியான சனி பத்தாம் இடத்துலேருந்து குரு வீட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால நீங்கள் சிவன் கோயிலுக்கு, அதாவது சிவாலயத்துக்கு போய் அங்கே நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு சனி பகவானுடைய மந்திரங்களான ஏதோனும் ஒரு மந்திரங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள், ஒன்றுமே முடியலையா ஓம் சனீஸ்வராய நமக அப்படின்னு கூடவாவது சொல்லிட்டு வாங்க. இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் நான் தரேன். உக்ரமான தெய்வங்கள், ஏன்னா சனினா உக்ரமான தெய்வம்னு அர்த்தம். வெட்ட வெளியில் நிற்கக்கூடிய தெய்வங்கள், கூரை இல்லாத தெய்வங்கள், வனத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், இவங்களை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த பிப்ரவரி மாதத்துக்கு உங்களுடைய ஏற்றங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களே உணர்வீங்க. பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்றங்கள் நிறைய இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். இருந்த போதிலும் உங்களுக்கு அதை அதிகப்படுத்தி சொல்லக்கூடிய அமைப்பாக தான் நம்ம இதை சொல்கிறோம். பிப்ரவரி மாதம் ரிஷபராசிக்கு நூற்றுக்கு எண்பது சதவீதமான நல்ல பலன்கள் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் பிரச்சனை இல்லை, ஆனால் கவனம் தேவை. பிரச்சனை இல்லை, ஆனால் கவனம் தேவை. ஏன்னா படிப்பில் கவனம் சிதறி படிப்பை தவிர மற்ற விஷயங்களில் கவனம் போகும். படிப்பில் மார்க் அப்படிங்கிறது குறையும். அரசாங்க தேர்வு எழுதக்கூடியவங்க கவனமாக படிக்கணும். இன்னும் எஃபெக்ட் போடணும் அப்படின்ற ஒரு நிலைக்கு நீங்கள் போகணும். முயற்சிகள் இருக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லா போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. இன்னும் கொஞ்சம் அதிகமான முயற்சி எடுங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த போட்டித் தேர்வில் நீங்கள் ஜெயிக்கக்கூடியது, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையக்கூடியதெல்லாம் கண்டிப்பாக வரும். இல்லை சார், நான் ஆல்ரெடி எக்ஸாம் எழுதியிருக்கேன் சார், அது எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உறுதியான வெற்றி, உறுதியான வெற்றி அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா செவ்வாயினுடைய நாலாம் பார்வையும் சரி, செவ்வாயினுடைய ஏழாம் பார்வையும் சரி, செவ்வாயினுடைய எட்டாம் பார்வையும் சரி, உங்களுக்கு அரசு கிரகம் அரசு கிரகம் உங்களுக்கு உங்கள் ராசியில் அரசு கிரகங்கள் இந்த பிப்ரவரி மாதத்தில் சப்போர்ட்டிவாக இருக்குது. அதனால் அரசாங்கத்திலேருந்து வரக்கூடிய ஒரு வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளுக்காக இருக்கட்டும், அரசியல் தொடர்புடையவங்களுக்காக இருக்கட்டும், அரசியல் சம்பந்தப்பட்டு ஒரு வணிகத்தை நடத்தக்கூடியது, அரசியலை நம்பி பிழைக்கக்கூடியது, அரசாங்கத்தை நம்பி பிழைக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே ஏற்புடைய ஏற்றங்களை தரக்கூடிய காலகட்டம் இந்த பிப்ரவரி மாத காலகட்டம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.